අදහස් ප්‍රකාශ කිරීමේ අයිතිය අපි පිළිගන්නවා.
ஜனாதிபதி ranilwickremesinghe இன்றைய தினம் இலங்கை மக்களுக்கான விசேட உரையொன்றை பாராளுமன்றத்தில் வைத்து ஆற்றியிருந்தார்.
ඒ වගේම සාමකාමීව ඒ පිළිබඳ වැඩ කටයුතු කරන්න, රැස්වීම් පවත්වන්න, පෙළපාලි පවත්වන්න කිසිම ප්‍රශ්නයක් නෙමෙයි.
இதில் அவர் தெரிவித்திருந்த முக்கியமான சில கருத்துக்களை ஐவரி வாசகர்களுக்காக சுருக்கமாக தருகிறோம்.
ඒත් මේ උද්ඝෝෂණ මාර්ගයෙන් මේවා කඩාකප්පල් කරන්නට යනවා නම් ඒ පිළිබඳ මේ ආණ්ඩුව තදින් ක්‍රියා කරනවා කියලා මං කියන්න කැමතියි.
பொருளாதார பிரச்சனையானது பெரும்பாலும் தீர்க்கப்பட்டுள்ளது என்ற விடயத்தை ஜனாதிபதி ranilwickremesinghe தமது உரையில் முக்கியமாக குறிப்பிட்டிருந்தார். உரங்களை சரியான முறையில் விநியோகித்ததன் மூலம் சிறுபோக மற்றும் பெருபோக பருவங்களுக்கான விவசாய அறுவடைகள் சரியான அளவுக்கு இடம்பெற்றிருக்கிறது.
ඒක කරන්නට යනවා. මම එකක් කියන්න ඕන. ජූලි 9 වෙනිදා මේ රට කඩා වැටුණා නම් අද මේ තත්ත්වය තියෙන්නේ නැහැ.
2022 ஆண்டு ஜூன் மாதம் முதல் விவசாயத்தினுடைய உற்பத்திகள், பொருட்களின் ஏற்றுமதி என்பன நியாயமான அளவுக்கு இயல்புக்கு திரும்பியிருக்கிறது.
දැන් ඩොලර් මිලත් බහිනවා. ඒකට අපි විශේෂයෙන්ම අපේ විශාල විදසක් ඇති වුණා.
பொருளாதார பிரச்சனைகள் பெரும்பாலும் தீர்க்கப்பட்டுள்ளன. 2019 ஆண்டில் நாட்டில் நடைமுறையில் இருந்த வரிக் கொள்கையானது மீண்டும் அமுலாக்கப்பட்டுள்ளது.
කාගේවත් සහයෝගයක් එවෙලේ තිබුණේ නැහැ. ඒත් මම ඒ නිසා විශේෂයෙන්ම ත්‍රිවිධ හමුදාවයි පොලිසියටයි මේ අවස්ථාවේදී ස්තුතිවන්ත වෙනවා.
இதன் காரணமாக அரசாங்கத்தினுடைய நடவடிக்கைகள் வழமைக்கு திரும்பி வருகின்றன. அத்தியாவசிய பொருட்கள், தடையில்லாத மின்சாரம், விவசாயிகளுக்கான உரம், சமுர்த்தி பயனாளிகளுக்கான மேலதிக நிதி நிவாரணம், வருமானத்தை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் என்பன எடுக்கப்பட்டுள்ளன.
එතුමන් ගත්තේ ඒ පියවර නිසා අද අපිට තෙල් තියෙනවා, අද අපිට විදුලි බලය තියෙනවා, මැදිකල් යන නිසා ඩොලර් තියෙනවා. ඒ නිසා මම විශේෂයෙන්ම මේ බලවේග වලට මේවා කඩන්න අපි ඉඩ දෙන්නේ නැහැ.
2022 ஆண்டில் நாட்டில் ஏற்பட்டிருந்த சாதகமற்ற சூழ்நிலைகள் சுற்றுலாத்துறையை வெகுவாக பாதித்திருந்தது.
මේ ගමන යන්න මේ රටේ ආර්ථිකය ගොඩ ගන්න.
எவ்வாறாயினும் இந்த நிலைமை இந்த ஆண்டு சீரடைந்து வருகிறது.
අපි ඔක්කොම අරගත්තාම ඊළඟ ඡන්දේ තීරණය කරන්න පුළුවන්.
இதற்கான அறிகுறிகள் தென்படுகின்றன.
ජනාධිපතිවරි මහඡන්දේ කවුද ඕනේ කියලා.
அரசாங்கம் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்துவதற்கு மிகவும் கடினமான பல பொருளாதார நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது.
ඒ වෙනකන් ලෑස්තිද නැද්ද කියලා මං අහන්නේ. ඔබට පුළුවන් මේක පිළිගන්න, ඔබට පුළුවන් ප්‍රතික්ෂේප කරන්න.
பொருளாதார வளர்ச்சியை உறுதிப்படுத்துவதற்கான முயற்சிகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
ඒ රට තමයි ඒක තීරණය කරන්නේ. දැන් මේ ටික එන නිසා දැන් විශේෂයෙන්ම ජූනි මාසේ මැද වෙනකොට රටේ ආදායම් තත්ත්වයයි බලන්න පුළුවන්.
இதனால் ஏற்படும் துன்பங்கள் சமுதாயத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் தொடர்கிறது. இதற்காக அரசாங்கம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறது.
එතනින් විතරයි ඊට පස්සේ තීරණ ගන්න පුළුවන්.
சர்வதேச நாணய நிதியத்தினுடைய உதவியை பெற்றுக்கொள்வதற்கான உத்தரவாதத்தை சீனா நேற்றிரவு வழங்கியிருக்கிறது.
මේ ගිවිසුම පිළිබඳ විශේෂයෙන්ම IMF සංවිධානය මේ ගමන යන්න මේ රටේ ආර්ථිකය ගොඩ ගන්න.
சீனாவினுடைய எக்ஸிம் வங்கியானது இலங்கை அரசாங்கத்துக்கு உத்தரவாத கடிதத்தை அனுப்பியுள்ளது. இந்த கடிதம் கிடைக்கப்பெற்றதுடன் மத்திய வங்கியினுடைய ஆளுநரும் நானும் இணக்கப்பாட்டு கடிதத்தை கைச்சாத்திட்டு நேற்றிரவே சர்வதேச நாணய நிதியத்திற்கு அனுப்பி வைத்துள்ளோம்.
අපි ඔක්කොම අරගත්තාම ඊළඟ ඡන්දේ තීරණය කරන්න පුළුවන්. ජනාධිපතිවරි මහඡන්දේ කවුද ඕනේ කියලා. ඒ වෙනකන් ලෑස්තිද නැද්ද කියලා මං අහන්නේ. ඔබට පුළුවන් මේක පිළිගන්න, ඔබට පුළුවන් ප්‍රතික්ෂේප කරන්න.
மக்களின் கருத்துக்களை வெளிப்படுத்தும் உரிமையை ஏற்றுக்கொள்கிறேன்.
ඒ රට තමයි ඒක තීරණය කරන්නේ.
ஆனால் எந்த ஒரு நாச வேலைகளுக்கு எதிராகவும் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும்.
දැන් මේ ටික එන නිසා දැන් විශේෂයෙන්ම ජූනි මාසේ මැද වෙනකොට රටේ ආදායම් තත්ත්වයයි බලන්න පුළුවන්.
நாட்டில் கடந்த ஆண்டு ஜூலை மாதம் 9ஆம் தேதி ஏற்பட்டதை போன்று மீண்டும் ஒரு நிலைமை ஏற்படுவதை அனுமதிக்கக்கூடாது.
එතනින් විතරයි ඊට පස්සේ තීරණ ගන්න පුළුවන්.
நாட்டில் அராஜகம் ஒன்று ஏற்படுவதை தடுக்கும் வகையில் செயற்பட்ட முப்படையினருக்கும் போலீசாருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
මේ ගිවිසුම පිළිබඳ විශේෂයෙන්ම IMF සංවිධානය එකඟත්වය ආවන් පස්සේ මම ඒ ගිවිසුම සභාගත කළා යෝජනාවක් ගේනවා මේ සභාව එක පිළිගන්න කියලා.
அவர்கள் இல்லை என்றால் இப்பொழுது நாட்டில் நிலைமை சீரடைந்து வருவதற்கு சாத்தியமில்லை. சர்வதேச நாணய நிதியத்துடனான உடன்படிக்கை விரைவில் எட்டப்படும். அதன் பின்னர் அரசாங்கத்தின் எதிர்கால திட்டங்கள் மற்றும் பொருளாதார பாதை என்பன உள்ளடக்கப்பட்டு பாராளுமன்றத்தில் அந்த உடன்படிக்கை சமர்ப்பிக்கப்படும்.
ඒක තමන්ට තීරණය කරන්නේ නැත්නම් වෙන විකල්පයක් අපිට දෙන්න. මම මේ විපක්ෂයෙන් ඉල්ලනවා. අපි එක එකතු වෙන්න. මේ ගමන යන්න මේ රටේ ආර්ථිකය ගොඩ ගන්න.
இந்த இடத்தில் எதிர்க்கட்சிகளிடம் நான் முக்கியமான ஒரு வேண்டுகோளை விடுக்கிறேன்.
අපි ඔක්කොම අරගත්තාම ඊළඟ ඡන්දේ තීරණය කරන්න පුළුවන්.
நாடு தற்பொழுது சீரடைந்து வருகிறது.
ජනාධිපතිවරි මහඡන්දේ කවුද ඕනේ කියලා.
நாட்டினுடைய பொருளாதாரம் சீரடைய ஆரம்பித்திருக்கிறது.
ඒ වෙනකන් ලෑස්තිද නැද්ද කියලා මං අහන්නේ.
நாட்டை கட்டி எழுப்புவதற்கான இந்த முயற்சியில் எதிர்க்கட்சிகள் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.
ඔබට පුළුවන් මේක පිළිගන්න, ඔබට පුළුවන් ප්‍රතික්ෂේප කරන්න.
நாட்டின் பொருளாதாரம் சீரடைந்ததற்கு பிறகு தேர்தல் பற்றி யோசிக்கலாம்.
රට තමයි ඒක තීරණය කරන්නේ. දැන් මේ ටික එන නිසා දැන් විශේෂයෙන්ම ජූනි මාසේ මැද වෙනකොට රටේ ආදායම් තත්ත්වයයි බලන්න පුළුවන්.
அப்போது ஜனாதிபதி மற்றும் பொதுத் தேர்தலுக்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியும். அதன் போது மக்கள் இந்த விடயத்தை தீர்மானிப்பார்கள்.
එතනින් විතරයි ඊට පස්සේ තීරණ ගන්න පුළුවන්.
எதிர்வரும் ஜூன் மாதம் நாட்டினுடைய வருவாய் சம்பந்தமான முக்கியமான தீர்மானங்களை எடுக்க முடியும்.
මේ ගිවිසුම පිළිබඳ විශේෂයෙන්ම IMF සංවිධානය එකඟත්වයේ ආවන් පස්සේ මම ඒ ගිවිසුම සභාගත කළා යෝජනාවක් ගේනවා මේ සභාව එක පිළිගන්න කියලා.
சர்வதேச நாணய நிதியத்தினுடைய உடன்படிக்கை இந்த மாதத்தின் 3ஆம் வாரத்தில் முழுமை பெறும் என்று எதிர்பார்க்கிறேன். அதற்கு பிறகு உலக வங்கியும் தமது உதவியை இலங்கைக்கு வழங்க உள்ளது.
ඒක තමන්ට තීරණය කරන්නේ නැත්නම් වෙන විකල්පයක් අපිට දෙන්න.
இவ்வாறான அந்நிய செலாவணிகளுடைய அதிகரிப்பின் காரணமாக நாட்டினுடைய பொருளாதாரம் மேலும் வளர்வதற்கான சாத்தியங்கள் இருக்கின்றன.
සාමකාමීව ඒ පිළිබඳ වැඩ කටයුතු කරන්න, රැස්වීම් පවත්වන්න, පෙළපාලි පවත්වන්න එක කිසිම ප්‍රශ්නයක් නෙමෙයි.
எனவே ஜூன் மாதம் இலங்கையினுடைய வருமானம் சம்பந்தமான தீர்மானங்கள் எடுக்கப்பட்டு அதற்கு அடுத்தபடியாகத்தான் ஏனைய விடயங்கள் குறித்து யோசிக்க முடியும்.
ඒත් කරලා ඒක අපි ඒ ගැන එකඟත්වය ආවහම ඒක දීර්ඝ කාලීන මධ්‍යම කාලීන සැලැස්ම ගැන කියන්නේ.
அதுவரைக்கும் இந்த நாட்டில் குழப்பங்கள் ஏற்படுவதை தடுக்க வேண்டும். அமைதியான முறையில் போராட்டங்களை நடத்துவதற்கு அனுமதிக்கப்படும்.
දැනටම පාර්ලිමේන්තුවේ ජාතික සභාවෙන් ඔය කොමිටි වලින් වාර්තා ගණනාවක් ඇවිල්ලා තියෙනවා.
மக்களுடைய கருத்து வெளியிடும் சுதந்திரம் பாதுகாக்கப்படும். ஆனாலும் நாட்டினுடைய முன்னேற்றத்தை தடுக்கும் வகையிலான குழப்பும் வகையிலான நடவடிக்கைகளை ஒருபோதும் அனுமதிக்கப் போவதில்லை.
මම ඒවට ස්තුතිවන්ත වෙනවා. ඒත් අපිට මාස 8ක් යන කාලයක් තුලදී මේ වැඩ කටයුත්ත කරන්නට පුළුවන් වුණා. ඒකෙන් අපි ප්‍රයෝජන අරගෙන ඉදිරියට යමු කියලා ප්‍රකාශ කරනවා.